அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். சலாமின் சிறப்புகள். சலாம் சொல்வதின் சிறப்பை பற்றி அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் பல இடங்களில் சொல்லி காட்டுகின்றான். பரக்கத்திற்காக அவற்றில் சிலவற்றை மட்டும் இங்கே பார்ப்போம். வஇதா ஹுய்யீதும் பி தஹிய்யத்தின் ஃபஹய்யூ பி அஹ்ஸன மின்ஹா அவ் ருத்தூஹா இன்னல்லாஹ கான அலா குல்லி ஷைஇன் ஹசீபா. சூரத்துன் நிசா. பொருள்: நீங்கள் பிறர் மூலம் சலாம் கூறப்பட்டீர்களானால் அப்பொழுது அதனை விட அழகானதை கொண்டு பதில் சலாம் கூறுங்கள், அல்லது அதனை அவர் கூறியதையே திரும்பி கூறுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் கணக்கு பார்க்கின்றவனாக இருக்கின்றான். ஒருவர் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் வ அலைக்கும் அஸ்ஸலாம் என்று கூறலாம். அதே போன்று ஒருவர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொன்னால் நம் நம்மளும் பதில் சலாம் வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ் என்றும் கூறலாம். ஒருவர் முழுமையாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொன்னால் நாமும் முழுமையாக வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று முழுமையாக கூறலாம். இதில் கருத்து, உங்களுக்கு எவரேனும் ஒருவர் சலாம் கூறினால் அவர் கூறியதை விட அழகானதை கொண்டு பதில் கூறுங்கள், அல்லது அவர் கூறியதை போன்றே நீங்களும் கூறுங்கள் என்று. நீங்கள் எவ்வாறு கூறினாலும் அதனை கணக்கிட்டு அதற்குரிய நற்கூலியை அல்லாஹ் வழங்குபவனாக இருக்கின்றான் என்பது இவ்வசனத்தின் கருத்தாகும். ஹதீஸில் வருகிறது, وعن عبد الله بن عمر رضي الله عنه أن رجلا سأل رسول الله صلى الله عليه وسلم أي الإسلام خير قال تطعم الطعام وتقرئ السلام على من عرفت ومن لم تعرف متفق عليه. இஸ்லாத்தின் காரியங்களில் மிகச் சிறந்தது எது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எளியோருக்கு நீ உணவளிப்பதும் அறிமுகம் உள்ளவருக்கும் அறிமுகம் இல்லாதவருக்கும் நீ சலாம் கூறுவதும் ஆகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். ஆகையால் நாமும் ஒரு முஸ்லீமை கண்டால் சலாம் கூற வேண்டும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களில் அல்லாஹுடைய ரஹ்மத்துக்கு மிக நெருக்கமானவர் சலாமை கொண்டு ஆரம்பம் செய்தவர். எனவே நாமும் அல்லாஹுடைய ரஹ்மத்து கிடைக்க வேண்டுமானால் முழுமையாக சலாமை கொண்டு நம்ம முந்திக் கொள்வோமாக. ஆமீன். சலாமை கொண்டு முந்திக் கொண்டு கொள்பவர் பெருமையை விட்டும் நீங்கியவர் ஆவார். அல்லாஹுக்கு பிடிக்காதது பெருமை. ஆகையால் நாம் சலாமை கொண்டு முந்திக் கொண்டு பெருமையை விட்டும் நீங்கியவராக இருக்க வேண்டும். எனவே சலாமை கொண்டு நாமும் முந்திக் கொள்வோமாக. சலாம் கூறும் முன் எவரேனும் பேசினால் அவருக்கு பதில் சொல்லாதீர்கள். சலாமை கொண்டு ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.